சடையனார், இசைஞானியார். திருநாவலூரில் ஆதி சைவர் குலத்தில் தோன்றியவர், சிவபூஜை செய்தவர், வேத ஆகமங்களை கற்றவர், நற்குணங்களை பெற்றவர். இடையராது Shivan ஐ வணங்கியும் வாழ்த்தியும் பூசித்தும் நேசித்தும் வாழ்ந்து வந்தவர். இசைஞானியார் என்ற இனிய வாழ்க்கை துணைவியுடன் செய்த மாதவத்தின் பயனாக சைவ சமய நால்வர்களில் ஒருவரான திருத்தொண்டர் தொகை மூலம் இந்த உலகிற்கு அறுபத்தி மூவர்களைப் பற்றியும் எடுத்துச் சொன்ன சுந்தரமூர்த்தி சுவாமிகளை மகனாகப் பெற்றவர். தவம் செய்து பெற்ற பிள்ளையை நரசிங்க முனையர் என்ற மன்னன் கேட்டவுடன் அவருக்கு தந்தவர். இதனால் சேக்கிழார் பெருமான் அவரை மேம்படு சடையனார் என்கிறார். இவர்களுடைய தியாகம் பாராட்டப்பட வேண்டியது. இவர்களின் பாத கமலங்களை வணங்கி மகிழ்வோம். சடையனார் இரு கைகளையும் குவித்து நின்று இறைவனை வழிபடும் நிலையில் உள்ள உருவம்தான் சடையனாரது திருவுருவம். இசைஞானியார் இரு கைகளையும் குவித்து நின்று இறைவனை வழிபடும் நிலையில் உள்ளது இசைஞானியாரின் திருவுருவம்.
என்னவனா மரணடியே அடைந்திட்ட சடையல் இசைஞானி காதலன் திருநாவலூர் கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டு உவப்பர் அன்னவனாமாரூரன் அடிமை கேட்டு உவப்பர் ஆரூரில் அம்மானுக்கு அன்ப ஆவாரே. என்னவனாம் மரணடியே அடைந்திட்ட சடையல் எல்னவனாம் மரணடியே அடைந்திட்ட சடையல் இசைஞானி காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம்.